Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரவை பாயாசம். ஒரு மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவே போடலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை. அதனால தான் நான் வீடியோவே என்னால் போட முடியல. ஸோ ரொம்ப கேப்புக்கு அப்புறம் ஒரு ஸ்வீட்டோட ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி ரவை பாயாசம் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் கெஸ்ட் யாராவது திடீர்னு வந்துட்டாங்க, இல்லை வீட்டில் ஏதாவது விசேஷம்னா ரவை மட்டும் இருந்தால் போதும், டக்குன்னு இந்த பாயாசத்தை நம்ம பண்ணிடலாம். இந்த பாயசத்தை ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறப்ப நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவுக்கு நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல் க்ரீம் மில்காக எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே நம்ம பாலை காய்ச்சிக்கலாம். அடிகனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் விடுமே இதில் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு, திராட்சை, பாதாம், பிஸ்தா எடுத்திருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே இதை நம்ம வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வறுத்துட்டோம். இது வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதே நெய்யில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். இதை லோ ஃப்ளேம்லேயே ரவையோட கலர் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகாத அளவுக்கு வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா ரவையை பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வறுத்துட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா காய்ச்சின பாலை இதில் நம்ம சேர்த்திடலாம். ரவையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை பாயில் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா பாயில் பண்ணிட்டோம். ரவையை பாருங்கள், நல்லா பால்லேயே குக் ஆகிட்டு இருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் முக்கால் கப் அளவுக்கு சுகர் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லா முழுசாக கரைஞ்சிருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பாதாம் பவுட்ரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் பால் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அது இதில் ஆட் பண்ணிடலாம். அப்படியே சேர்த்தும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் பாலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கட்டித்தன்மையில இல்லாமல் பாருங்கள், நல்லா சூப்பராகவே பார்த்திங்கன்னா ரவை பாயசத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா ரவையும் நல்லா பாயில் ஆயிடுச்சு. சர்க்கரையும் பார்த்திங்கன்னா நல்லா முழுசாக கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை கூட நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, பாதாம், பிஸ்தா, திராட்சை இதெல்லாம் சேர்த்திடலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ரவை பாயசம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் யாராவது டக்குன்னு விருந்தாளிகள் வந்துட்டாங்கன்னா இந்த ரவை பாயசம் நம்ம சட்டுன்னு செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக இருந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.